Royal Enclave Kinathukadavu.
ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்ம இடம் லொக்கேட் ஆயிருக்கு. ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் ஒரு இயற்கை சூழலில் வச்சிருக்கீங்க.
நம்ம இப்போ வந்து இது ரெண்டரை ஏக்கராங்க ப்ராஜெக்ட்டு.
சரிங்க,
ஸோ இங்கே வந்து வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு இன்னும் இருக்குது. நம்ம கம்பெனியோட ஹைலைட்டே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு காமன் மேன் கூட ஈஸியாக வாங்குற மாதிரி தான் நம்ம ஒரு சைட் எடுப்போம். அதே மாதிரி அவங்களுக்கு போய் ரீச் ஆகிற ப்ரைஸில் தான் இருக்கும்.
ஓகே.
இந்த சைட்டை வந்து உங்களுக்கு அழகாக கிரை பண்ணி தரக்கூடிய எல்லா வசதிகளும் நாங்களே உருவாக்கி தரோம்.
வெறும் மூணு லட்ச ரூபா கையில் இருந்தால் போதும்.
கண்டிப்பாக.
ஸோ ரெண்டே கால் சென்ட்டில் இடத்தையும் கொடுத்து ஒரு டூ பிஹெச்கே வீடையும் கட்டி தரீங்க.
ஆமாம்.
ஓகே
தேர்ட்டி ஃபீட் நீங்களே பார்க்கலாம். Wide thirty three feet tar road, street light, water connection. So இந்த மாதிரி இபி, ஈவன் இபி லைன் கூட நம்ம சைட்லேயே வந்தாச்சு.
ஓகே,
ஸோ என்டையர் சைட்லேயுமே நீங்களே பார்க்கலாம், எல்லா அம்யூனிட்டிஸுமே இருக்கு. இப்போ பையன் ஏதாவது காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்கன்னா காலேஜுக்கு பேர் விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் நாலு எட்டு வச்சா காலேஜ்க்கே போயிடலாம்.
இது இங்கே
பக்கத்துலேயே அமிர்தா இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு.
ஓகே
விவேக் வித்யாலயா ஸ்கூல் நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கு.
இருக்கு.
நம்ம சைட்டுக்கு நேர் பேக் சைடில் தான் கற்பகம் யூனிவர்சிட்டியே இருக்குங்க.
ஓ
Two hundred percent it is a pakka D T C P approved project தான் நம்மளோடது.
ஓகே, சூப்பர்.
நீங்கள் வந்து சைட்டு வாங்குறதுலேருந்து வீடு கட்டி சாவியை வாங்குறது வரைக்கும் எங்களோட பொறுப்பு தான்.
வணக்கமுங்க. நம்ம கோயம்புத்தூர் கிணத்து கடவுளை. அண்ணே நீங்கள் ஆரம்பிச்சாதான் கரெக்டாக நினைக்கிறேன். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் விக்னேஷ், Mister cameraman.
தேங்க்ஸ்ண்ணா. ஆமாம் அண்ணா, அதாவது நம்ம நிறைய லேண்ட் போட்டிருக்கோம். எனக்கு என்னன்னா சுற்றி முற்றி பார்த்தேன், இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா Kinathukadavu மெயினில் இல்லை, நான் ஆரம்பிக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் பேரை சொல்லி உங்களோட ப்ராப்பர்ட்டியோட சொல்லிடுங்க.
ஓகே ஓகே நான் ஸ்ரீனிவாசன்.
I am Doctor Sudha Kandasamy.
Okay
நம்ம property Royal Enclave Kinathukadavu இப்போ அங்கே தான் இருக்கோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூரே ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. எல்லாமே இங்கே தான் படையெடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இனி வர சரவணம்பட்டி அப்படிங்கிற மாதிரி Kinathukadavu இருக்குது. ஸோ எல்லாமே இங்கே தான் ப படையெடுத்து வந்துட்டு இருக்காங்க. அங்கே தான் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது.
அண்ணா பரவாயில்ல. ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா நீங்கள் கூப்பிட்ட உடனே சரி எப்படி ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணிவிடுவாங்க, ஏன்னா முன்னாடி பண்ணதெல்லாம் அப்படி தான் இருந்துச்சுங்க. டக்குன்னு பார்க்குறேன் உங்களுக்கு இப்போ ஒரு ட்ரோன் ஷாட் வந்திருக்கும். ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்ம இடம் லொக்கேட் ஆயிருக்கு. வரவழில் பார்த்தா காலேஜ். இதெல்லாம் வந்து நான் வந்து வீடியோக்காக சொல்ல கிடையாது, நீங்கள் வீடியோ ப்ரூஃபோட பார்ப்பீங்க. ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவில் அதை விட முக்கியமான விஷயம் ஒரு இயற்கை சூழலில் வச்சிருக்கீங்க. மக்களுக்கு ஒரு சென்ட் எவ்வளோ கொடுக்கலான்னு இருக்கீங்க?
நீங்கள் சுற்றி பார்த்துருப்பீங்க, ஏன்னா நீங்கள் சாதாரண ஆள் இல்லை. சுற்றி ஆ சொல்லுங்கள்.
நானே சொல்கிறேன், எட்டு தொண்ணூறு ஒம்பது பத்து ஒம்பது அறுபது. இந்த இப்படி தான் போனேங்க, லைனில் போனேன் இப்படி தான் கார் எடுத்துக்கிட்டு. ஓகே
அப்போ நாங்கள் கொடுக்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப விலை வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான். இது ப்ரீ சேல்ஸ் ஆஃபர் தான், இன்னும் நம்ம லான்ச் பண்ணல.
ஓகே
ஸோ இப்போ நாங்கள் இப்போ சைட்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்க பண்ணிகிட்டு இருக்கப்ப கிரையத்துக்கு வந்து புக்கிங் நடந்து கிரையும் ஆகிடுச்சு.
ஓகே. இப்போ எத்தனை சைட் நம்மக்கிட்ட இருக்கு இப்போ ஃப்ரீயா?
நாங்களாம் நம்ம இப்போ வந்து இது ரெண்டரை ஏக்கராங்க ப்ராஜெக்ட்டு.
சரிங்க,
ஸோ இங்கே வந்து வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டு இன்னும் இருக்குது.
ஓகே, இருக்கு இருக்கு.
ஆமாம்,
ஓகே ஓகே. ஸோ ஆறு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபா ஒரு சென்ட் கொடுக்குறீங்க. மினிமம் எவ்வளோ சென்ட் நான் வாங்கணும் இங்கே வாங்குறதா இருந்தா?
ரெண்டே கால் சென்ட்லேருந்து வாங்கலாங்க.
ரெண்டே கால் சென்ட். அதாவது கையில் ஒரு பாஞ்சு லட்ச ரூபா, கையில் பாஞ்சு லட்சம் இல்லை, பொதுவாக பாஞ்சு லட்ச ரூபா இருந்தால் ரெண்டே கால் சென்ட் நம்ம பேரில்.
கண்டிப்பாக
இல்லை எங்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாதுங்க. நான் ஒரு ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்த ஆள், என்னால் டக்குன்னுலாம் பாஞ்சு லட்சம் அடி பண்ண முடியாது. அப்போது என் கையில் இவ்வளோ இருந்தால் போதும்னா எவ்வளோ இது வேணும்?
நம்ம property Gurus நம்ம கம்பெனியோட ஹைலைட்டே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு காமன் மேன் கூட ஈஸியாக வாங்குற மாதிரி தான் நம்ம ஒரு சைட் எடுப்போம். அதே மாதிரி அவங்களுக்கு போய் ரீச் ஆகிற ப்ரைஸில் தான் இருக்கும்.
ஓகே,
ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தா உங்கள் கையில் வெறும் மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும். இந்த சைட்டை வந்து உங்களுக்கு அழகாக கிரை பண்ணி தரக்கூடிய எல்லா வசதிகளும் நாங்களே உருவாக்கி தரோம்.
வெறும் மூணு லட்ச ரூபா கையில் இருந்தால் போதும்.
கண்டிப்பாக.
எஸ். அதாவது ஸோ லோன்ஸில் எப்படிங்க?
எங்கிட்ட வந்துங்க எல்லோரும் சேலரிட் பீப்புள், சேலரி இல்லாமல் அவங்க ஒர்க்கிங் கிளாஸ் இருக்கிறவங்க, பிஸ்னஸ் பீப்புள், அவங்க எல்லாத்துக்கும் எல்லா விதமான டைப் உண்ட பேங்க்ஸ் இருக்குது.
ம் ஓகே.
அதுக்குண்டான வசதிகள் நாங்கள் ஏற்படுத்தி வச்சுருக்கோம்.
ஸோ மொத்தத்தில் த்ரீ லேக்ஸ் கொண்டு வந்தால் போதும். அவங்க சிபில் டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருந்தால் நீங்களே லோனையும் வாங்கி கொடுத்து வீடையும் கட்டி கொடுத்து உட்கார வைக்கிறது மட்டும் தான் வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ எனக்கு ஒரு ஒன் பிஹெச்கே வீடு வேணும், எவ்வளோ பண்ணி தரலாம் நம்ம?
ஒன் பிஹெச் பிஹெச்கேங்கிறது வந்து ரொம்ப சின்ன ஸ்பேஸுங்க.
ஓகே
இருந்தாலும் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன், அது பிரச்சனை கிடையாது.
ஓகே
அது வந்து இடத்தோட சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு உங்களுக்கு அழகாக பண்ணித்தர முடியும்.
ஓகே,
பட் மினிமம் இப்போ இருக்கிற கால ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ பிஹெச்கே இருந்தால் தான் ஏதாவது ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க அப்படி இப்படின்னா கொஞ்சம் அகாமடேட் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்கு முடியும். ஓகே,
ஆமாம், அதனால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கூட வந்தாலும் டூ பிஹெச்கேங்க சந்தோஷப்பட.
முப்பது லட்சம் டூ பிஹெச்கேவா?
ஆமாம், இடத்தோட சேர்த்தி.
ஓகே, இப்போ twenty five lakhs. Okay okay. So ரெண்டே கால் சென்ட்டில் இடத்தையும் கொடுத்து ஒரு டூ பிஹெச்கே வீடையும் கட்டி தரீங்க.
ஆமாம்.
ஸோ இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் ஒரு டூ பிஹெச்கே வீடோட போயிடலாம். இடமெல்லாம் ஓகேங்க. ஹைவே வந்து இரநூறு மீட்டர் சொல்லிட்டீங்க, ஓகே. காலேஜ் இருக்குது, எல்லாம் சொல்லிட்டீங்க. இன்னும் அம்யூனிட்டிஸ் நான் கேட்கணும். அதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடு வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிரைய ஆஃபீஸுக்குன்னு நான் ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து ஒரு தனியாக ஒரு டூர் அடிக்க வேண்டியிருக்கும். நான் கேள்விப்பட்டேன், இங்கே வர வழியில் ஒரு ஆஃபீஸ், ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸ் மாதிரி ஒன்று பார்த்தா அதுதான் கிரைய ஆஃபீஸா?
ஆமாங்க, வெறும் ஐநூறு மீட்ரு தான், அரை கிலோமீட்டர். நீங்கள் நடந்தே போய் கிரையத்துக்கு கையெழுத்து போட்டு வந்துடலாம் உங்கள் இடத்துக்கு.
ஓகே, இங்கே இப்படி பணத்தை கொடுத்தீங்கன்னா இங்கே சைன் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்படிதான்.
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ல கிரைய ஆஃபீஸே இருக்கு.
ஆமாம்,
ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா வீடு நான் வாங்க வந்துட்டேன். நான் வாங்க வரதுக்கு முன்னாடி மக்கள் சில விஷயங்கள், ஏன்னா நானே ஒரு வீடு வாங்குறேன்னா சில விஷயங்கள் யோசிப்பேன். இந்த அம்யூனிட்டிஸ், கரண்ட் இருக்கா, தண்ணி இருக்கா, ரோடு இருக்கா, கார் இருக்கா, பைக் இருக்கா, இதெல்லாம் கேட்பாங்க.
அட இருங்க, கொஞ்சம் நான் பேசிக்கிறேன். இருங்க பாய்.
சரிங்க, இப்போ இப்போ சரிங்க, பாய்.
ஆக்சுவலாக சொல்லணும்னா மெயினாக வந்து எல்லாருமே அம்யூனிட்டிஸ் ரொம்ப விரும்புகிறாங்க. ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னா நம்மளோட அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் கேட்குற எல்லா அம்யூனிட்டிஸுமே நம்மளோட சைட்டில் இருக்குது.
ஓகே
தேர்ட்டி ஃபீட் நீங்களே பார்க்கலாம், wide thirty three feet tar road, street light, water connection. So இந்த மாதிரி இபி, ஈவன் இபி லைன் கூட நம்ம சைட்லேயே வந்தாச்சு.
ஓகே,
ஸோ என்டையர் சைட்லேயுமே நீங்களே பார்க்கலாம், எல்லா அம்யூனிட்டிஸுமே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஜஸ்ட் பஸ் விட்டு இறங்குனா நடந்தே வந்துடலாம் நம்ம சைட்டுக்கு.
ஸ்ட்ரீட் லைட்லாம் போட்டாச்சு இப்போவே. ஆ ஓகே, வாக்கபிள் தான் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் உக்கடத்தில் பஸ் ஏறினீங்கன்னா, கோயம்புத்தூர்ல உக்கடத்தில் பஸ் ஏறினீங்கன்னா வாக்கபிளில் வீட்டுக்கு வந்து இறங்கிடலாம்.
ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது.
ஸோ ஓகே,
அட நீங்க பஸ் விட்டு இறங்கி நடந்து வர்றது மட்டும் இல்லைங்க, இப்போ பையன் ஏதாவது காலேஜ்ல படிச்சுட்டு இருக்காங்கன்னா காலேஜுக்கு பாரு விஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் நாலு எட்டு வச்சா காலேஜ்க்கே போயிடல.
இது இங்கே தெரியுது உங்களுக்கு. ஸ்கூல்ஸ் எல்லாம் எப்படி நம்மக்கிட்ட இது?
பக்கத்துலேயே அமிர்தா இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு, விவேக் வித்யாலயா ஸ்கூல் நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கு.
ஓகே இருக்கு.
நம்ம சைட்டுக்கு நேர் பேக் சைடில் தான் கற்பகம் யூனிவர்சிட்டியே இருக்குங்க.
ஓ கோ கற்பகம் யூனிவர்சிட்டி.
யா, கற்பகம் யூனிவர்சிட்டி இருக்குங்க, கற்பகம் மெடிக்கல் காலேஜ் இருக்கு, Karpagam arts and science college, Arjun college of engineering, Akshaya college of engineering இருக்கு, ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க, Yuvaguru arts and science colleges இருக்கு.
ஓகே, இந்த சைடு தான் நமக்கு.
நம்ம சைட்டை சுத்தியும் இல்லாத ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸே கிடையாது.
மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும், இத்தனையுமே நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். அதான் உண்மை.
கண்டிப்பா
ஓகே, ஸோ வந்து அம்யூனிட்டிஸ் எல்லாமே சொல்லிட்டீங்க. நம்ம பஸ் ஃபெசிலிட்டி இதுக்கு மேலே எதுவும் சொல்ல வேண்டாம். ஹாஸ்பிட்டல்ஸ் எப்படி? ஏன்னா பெரியவங்க நிறைய பேர் நம்ம வீட்டில் இருப்பாங்க, வாங்க வருவாங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் எப்படி?
Karpagam medical college and ஹாஸ்பிட்டலே இங்கே தானே இருக்குதுங்க.
முடிஞ்சு போச்சு, கட்டுங்க இதோட. ஓகே, பொள்ளாச்சி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பக்கம். கோயம்புத்தூர் எகைன் ஒரு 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 ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் போனால் உக்கடம், உங்களுக்கு எல்லாமே ஃபெசிலிட்டி. ஆனால் எனக்கு என்னன்னா, அது எப்படி இந்த காம்படிட்டிவ் ப்ரைஸில் முடியும் தான் எனக்கு ஒரு ஒரு கொஸ்டின் இருக்குது. எனக்கு டிடிசிபி அப்ரூவ்டா நம்ம?
Two hundred percent it is a pakka D T C P approved project தான் நம்மளோடது.
ஓகே, சூப்பர், தென் ஃபைன். இதுக்கு மேலே நம்ம வந்து பெரிய கொஸ்டினே வேண்டாம். டிடிசிபி அப்ரூவ்னாலே அவங்க ஃபர்ஸ்ட் லோன் வாங்கி தரேன்னு சொல்லும்போதே புரிஞ்சிருக்கணும் டிடிசிபி அப்ரூவ் தான். சரி, இப்போ தான் இப்போ நம்ம வந்து அதுக்குள்ளே வேற டாபிக் நானே போன மாதிரி ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எட்டு ஒம்பது பத்து இனி பொள்ளாச்சியெல்லாம் போனால் பன்னெண்டாயிரம் நினைக்கிறேங்க. ஏன்னா கோயம்புத்தூரில் இப்படி கால் எடுத்து வச்சாலே அது ஏன் இடங்கிறான் இப்போ அப்படி ஆகி போச்சுங்க. அந்த இடத்துல இப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி வெறும் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஒரு செட் எனக்கு தெரிஞ்சே ஆகணும், உங்களுக்கு சொல்லுங்களே பார்க்கலாம்.
அதாவது ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த ஏரியால இந்த இடத்துல யாருனாலுமே கொடுக்க முடியாத பிரைஸ்.
வாய்ப்பே இல்லை.
நீங்க பக்கத்துல போய் விசாரிச்சுட்டே வரலாம். ஒன்பதரை லட்சம், பத்து லட்சம், பதினோரு லட்சம் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே
நாங்க ஏன், அதாவது property Gurus ஏன் வந்து ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த லேண்டு கொடுக்குறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து வாடகை வீட்டுல இருந்துட்டு மாசமான இஎம்ஐ, அதாவது வாடகை கட்டணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த கொடுக்குற வாடகை பணத்துல அவங்க சொந்த வீட்டுக்கே அவங்க இஎம்ஐ கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நாங்க எந்த ஒரு லாப நோக்கமும் இல்லாம இந்த ப்ராஜெக்டை வந்து லான்ச் பண்ணிருக்கோம்.
ஓகே ஸோ வாடகை பணத்தில் சொந்த வீடு முடியும்.
சொந்த வீடு கண்டிப்பாக
இதுக்கப்புறம் எல்லாத்தாலையும் வீடு கட்ட முடியும். சூப்பர். எனக்கு என்னன்னா இப்போ இந்த ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால கண்டிப்பாக என் சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு கால் அடிப்பாங்க, வந்து விசிட் பண்ணி பார்ப்பாங்க. நீங்கள் சொன்ன அம்யூனிட்டிஸ் ஓகே, இடம் ரேட் ஓகே, எல்லாமே ஓகே, கிரை ஆஃபீஸ் தாறுமாறு பக்கத்துலேயே, இதெல்லாம் ஓகே. இப்போ வந்து மிஸ்டர் கேரவன் சேனல் பாட்டு கண்டிப்பாக இந்த இடத்த வாங்குறதுக்கோ இல்லை வீடு கட்டுறதுக்கோ அட்லீஸ்ட் பார்க்கறதுக்காவது சில பேர் வருவாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காவது. எனக்கு தேவை என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எனக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸ் அப்படியே அவங்களுக்கும் கொடுத்து அவங்களோட கனவை நிறைவேற்றிடணும். நீங்கள்
கண்டிப்பாங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்க வந்து சைட்டு வாங்குறதுல இருந்து வீடு கட்டி சாவியை வாங்குறது வரைக்கும் எங்களோட பொறுப்பு தான்.
சப்போர்ட் சூப்பர். இது இந்த ஒரு ட்ரஸ்ட்டே போதும்னு நினைக்கிறேன். D T C P approved just six point நைனுக்கு ஒரு சென்ட் கிடச்சிட்டு இருக்கு. மினிமம் ரெண்டே கால் சென்ட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம், இடமா வாங்கிக்கலாம், வீடாக கூட கட்டிக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்டில் ஒரு பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி உங்களோடதுன்னு நினைக்கிறேன் நான். நான் பண்ண விதத்தில் சொல்கிறேன் நான். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, அவங்க கனவை நிறைவேற்றி சூப்பராக அமுச்சு விட்ருங்க.
Thank you Vignesh, mister cameraman and அவங்களுடைய சேனலை பார்த்துருக்க எல்லா வியூவர்ஸ்க்கும் கண்டிப்பாக சும்மாவது ஒரு விசிட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
அப்போ தான் இவர் சொன்னது எல்லாமே உண்மைன்னு உங்களுக்கு புரியும்.
ஆமாம், thank you.
Welcome you all.
Thank you.